رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் புதல்வர் யார்? இதுக்கான ஆன்சர் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வை நினைவு கூறாத உள்ளங்கள் பாழடைந்த வீட்டை போன்றதாகும். அல்லாஹ்வை நினைவு கூறாத அந்த மனிதன் உயிரற்ற மனிதனுக்கு சமமாக கருதப்படுவான். மனம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறும் உள்ளங்கள் தான் அமைதி பெறுகின்றன. இப்படி அல்லாஹ்வை நாம் அதிகமாக நினைவு கூற வேண்டும் என அல் குர்ஆனும் ஹதீஸ்களும் நமக்கு வலியுறுத்துகின்றன. எல்லா நேரமும் நினைவு கூறலாம். இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலை மற்றும் மாலை என்னை அதிகமாக நினைவு கூறுங்கள் என நம்மை நோக்கி கூறுகின்றான். காலை மாலை எப்படி நினைவு கூறுவது என கேட்டால் தொழுகையை கொண்டும் திக்ருகள் துஆக்கள் ஓதியும் நினைவு கூறலாம். இது அனைத்தை விடவும் சிறந்தது. இதற்கென உள்ள துஆக்களை கொண்டு நினைவு கூர்வது, அதாவது காலை மாலை துஆக்கள் என சில குறிப்பிட்ட துஆக்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆக்களை தானும் வழக்கமாக ஓதி நமக்கும் கற்றுத் தந்துள்ளார்கள். தொழுகையுடன் இந்த துஆக்களையும் நாம் வழக்கமாக ஓதி வந்தால் நாம் நாடிய வாழ்க்கையை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு துஆவாக எடுத்து டெய்லியும் ஓத ஆரம்பிங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். இது அனுபவபூர்வமான உண்மை. அந்த வகையில் இன்னைக்கு அதில் இருக்கிற ஒரு துவாவை தான் ஓத போகிறோம். இந்த துவாவை யார் 7 முறை ஓதுறாங்களோ, காலை 7 முறை ஓதுனா அன்று மாலை வரை அவருக்கு பிடித்த விஷயங்கள் மட்டும் அவருக்கு நடக்கும். மாலை 7 முறை ஓதினால் மறுநாள் காலை வரை அவர் நாடியது மட்டுமே நடக்கும். அவர் விரும்பாத விஷயத்தை அல்லாஹ் அவருக்கு நடக்க விட மாட்டான். இப்போ இந்த துவாவை 7 முறை ஓதிக்கங்க. இன்ஷா அல்லாஹ் எந்த காரியம் நடக்கணும் என நீங்க ஆசைப்பட்டீங்களோ அந்த விருப்பமான காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். எது நடக்கக்கூடாது என பயந்து கவலையாக உள்ளீர்களோ அது நடக்காது இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை பார்த்தவுடன் உங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என நினைத்ததால் தான் இப்போ 7 முறை ஓத போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்பியது நாளை காலைக்குள் நடக்கும். இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம்.
ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதோட மீனிங் என்னன்னா, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை. அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அதிபதி. ஓரளவு இப்பவே உங்களுக்கு இந்த துவா மெமரியாக இருக்கும். இதோடு நிறுத்தி விடாமல் இனி வரும் ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை 7 முறை மறக்காமல் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு காரியமும் கைக்கூடி வரும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நாட்களின் தலையான நாள், உலகம் படைக்கப்பட்ட நாள், உலகம் அழியும் நாள் போன்ற சிறப்புகள் இடம்பெறும் நாள் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.